எல்லாருக்கும் வணக்கங்க. இது அர்ஜுன் கார்டன். இங்க பாருங்க, சாம்பல் வச்சு இந்த சாம்பல் எல்லாம் அங்க தீந்து போச்சு. அதனால இப்போ வந்து இந்த சிரட்டை, இந்த நெட்டு, தேங்காய் நம்ம இளநீ குடிக்கிறோம் இல்லையா, அந்த நெட்டு இதெல்லாம் வந்து நான் எடுத்து காய வச்சு வீட்டில் வாங்குறத வெட்டி காய வச்சு எடுத்து வச்சுப்பேங்க. அப்பப்போ இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு எரிச்சு வச்சுப்பேன். எரிச்சு ஒரு 2 மாசத்துக்கு அப்படியே வச்சுட்டு அப்புறம் யூஸ் பண்ணுவேன். இப்போ வைக்கிறேன் பாருங்க எப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த செடிக்கு வந்து இந்த அஸ்வினி பூச்சி ஆரம்பத்திலே தடுக்கலாங்க. அதுக்கோசம் தான் நான் இவ்வளவு இது பண்றது. இது நம்ம பண்ணி வச்சுக்கிட்டோம்னு நினைங்க, இது நமக்கு வந்து நல்ல இது கொடுக்கும். நம்ம அப்பப்போ அந்த மருந்து வேப்பம் புண்ணாக்கு இது வேப்பெண்ணெய் இதெல்லாம் தெளிக்கிறதுக்கு இது கொஞ்சம் எனக்கு என்னமோ நல்லா தெரிற மாதிரி இருக்கு. அதனாலதான் நான் இதை இது பண்றேன். பாருங்க, எரிச்சிட்டு நான் அந்த சாம்பல் இது பண்ணும்போது காமிக்கிறேன் பாருங்க. எனக்கு அப்பப்போ 2 வாரத்துக்கு ஒருக்கா 3 வாரத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி செடிங்க காஞ்சிடுச்சுன்னா இந்த வேலை தாங்க எனக்கு. இதை இது பண்ணி எரிச்சு சாம்பலை எடுத்து வச்சுப்பேன். இந்த அசுனி பூச்சி வர்ற மாதிரி இருக்குன்னு சொன்னா அன்னைக்கு என்ன பண்ணுவேன், மேலே தூத்தி விட்டுருவேன். தூத்தி விட்டுட்டு மறுநாளைக்கு கொஞ்சோண்டு இந்த சொன்ன பார்த்தீங்களா, ஷாம்பும் இதுவும் போட்டு அடிச்சோம்னா ஓரளவு குறையுது, கம்மியாகுதுன்னு சொன்ன பார்த்தீங்களா வேப்பெண்ணையும். அதனால அதை மட்டும் வச்சுப்பேங்க. பாருங்க, இப்ப இதுல இந்த நெட்டை வைக்கிறேன். கொஞ்சம் புகை வரும், இருந்தாலும் அது கனகனன்னு நிற்கும். வந்து என்ன கழிவு விழுந்தாலும் நான் அது குச்சி இலை தழை இதெல்லாம் இருந்தா கூட நான் தூர போட மாட்டேங்க. போடுறதுக்கு பதில் நம்ம இதை மாதிரி பண்ணிக்கிட்டா நமக்கு வசதியா இருக்கும், நல்லா தேவைகளுக்கு நமக்கு இதுவாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுப்பேன். இது கூட ஒரு சிரட்டையும் வைப்போம். அப்போ இது நல்லா எரியும். இந்த பூ பாருங்க, இந்த வாடாமல்லி பூ வந்து அப்படியே கொத்து கொத்தா போயிடுச்சுங்க. இந்த மழைக்கே அழுகி போயிடுச்சு. இங்க பாருங்க, நான் திரும்பி இதை விதை சேகரிச்சு போடணும். இங்க பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு, பூவெல்லாம் இருக்கு பாருங்க. இப்ப சரி, அதை ஏன் தூர போடுறதுன்னு எடுத்து காய வச்சிருந்தேன். இப்போ அது இது பண்றதுக்கு இதுல வைக்கிறேன். மொத்தமா வைக்க கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா வச்சாதான் புகை வராது அதிகமா. இது இனிமே இந்த ஒரு 4 பூ எடுத்து வச்சிருக்காங்கன்னு ஒரு செடி இருக்கு வாடாமல்லி செடி. அதுல இருந்து 4 விதையை விளைய விட்டு நல்லா விளைஞ்ச பிறகு நம்ம எடுத்து சேமிச்சு வச்சுட்டு அடுத்த ட்ரிப்புக்கு போகணும். இது இந்த மழைக்கு வந்து அழுகி போயிருச்சு எல்லாமே. அதனால புதுசா போடுறதுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன்.
இந்த மாதிரி வேலை செய்யும்போது சின்ன குழந்தைங்கள பக்கத்துல வச்சிருக்க வேண்டாங்க. திடீர்னு நம்மளே அசந்து இருக்கும்போது அவங்க மேல பட்டுருச்சுன்னா வம்பா போயிடும், அப்புறம் நம்ம தான் கஷ்டப்படணும். அதனால நீங்களும் செஞ்சீங்கன்னா பசங்க இல்லாத பக்கத்துல பார்த்துக்கிட்டு செய்யுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். இப்போ இதுல பாருங்க, சிரட்டை வச்சிருக்கேன், தேங்காய் நெட்டு வச்சிருக்கேன். அது எப்படி எரியுது பாருங்க. தேங்காய் நெட்டு நல்லா காஞ்சிச்சுன்னா செமையா இருக்குங்க. நீங்களும் அந்த மாதிரி வச்சு போடுங்க. இப்போ வந்து இந்த வாடாமல்லி இலை, இது வந்து சீனி கிழங்கு எடுத்ததுங்க. அன்னைக்கு தீபாவளிக்கு பொங்கலுக்கு முன்னாடி எடுத்தோம் பார்த்தீங்களா, அது இந்த பனியில கிடந்து இப்படி காஞ்சிருக்கு. சரி எரிஞ்சா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இந்த இது எரிக்கும் போதுங்க பிளாஸ்டிக்கோ இல்லை ஒரு கவரோ எதுவுமே போட்டு எரிக்க கூடாதுங்க. வெறும் இந்த மாதிரி கழிவுகள் மட்டும்தான் போட்டு எரிக்கணும். அப்போதான் நமக்கு நல்லா இதுவாகும். பிளாஸ்டிக் வச்சா நம்ம செடியோட தரமும் போயிடும், நம்ம செடியும் வளர்ச்சி ஆகாது, அது ஒரு அடை மாதிரி ஆயிரும். ஒரு சில பிளாஸ்டிக் வந்து எரிச்சாலும் அழிக்க முடியாது, அப்படியே தான் இருக்கும். அதுக்கு தான் நம்ம அதை பார்த்து செய்யறது. அதே மாதிரி நீங்க செய்யுங்க பார்த்து. இந்த பிளாஸ்டிக்ல இருந்து நமக்கு புகை வந்துச்சுன்னா அவ்வளவு நமக்கு மூச்சு விடுற இதுக்கு கஷ்டமாயிடுங்க. அதனால அந்த பிளாஸ்டிக் மட்டும் இல்லாத வச்சு எது வேணாலும் வச்சு எரிங்க, பரவாயில்லை, அது நல்லா தான் இருக்கும். பாருங்க எங்களுக்கு எப்படி எரியுது பாருங்க. இவ்வளவுக்கு காரணம் இந்த நெட்டும் இது வந்தாங்க. இதுல கிடக்கிற நெட்டு சிரட்டை எல்லாமே நான் எரிச்சிருவேன். எரிச்சு இந்த சாம்பல் அப்படியே விட்டுட்டு தேவைன்னா அப்புறமா எடுத்து சூடு ஆறுன பிறகு எடுத்து டப்பால போட்டு வச்சுக்குவேன். இப்போ அதுக்கு தான் இதை ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
இந்த வீடியோவில் என்ன காமிச்சிருக்கேன்னா, நமக்கு சாம்பல் வேணும்னா நம்ம இப்படி தான் இது பண்ணிக்கணுங்க. என்கிட்ட வந்து வச்சு இந்த சாம்பல் தீர்ந்து போச்சு. அதனால வந்து இப்போ இந்த சிரட்டையும் இந்த தேங்காய் நெட்டும் போட்டு எரித்து இந்த செடி கழிவெல்லாம் சேர்த்து வச்சுருந்தேன். இப்போ அதெல்லாம் போட்டு எரித்து எடுத்து வச்சு இந்த சாம்பல் வந்து நம்ம உடனே யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து ஒரு மாதம் இல்லைன்னா குறைஞ்சது 2 மாதம் இருந்தால் நமக்கு நல்லா இருக்கும். பூச்சிங்களாம் அண்டாது செடியில். இப்போ நான் அப்படி தான் வச்சுருக்கேன். இப்போ அதிகமாக பூச்சி கிடையாது. நீங்களும் இந்த இது செய்து பாருங்கள், உங்களுக்கும் இது சப்போர்ட்டிங்காக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது அர்ஜுன் கார்டன். நன்றி, வணக்கம்.